ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்று வருகிறது. இது இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் மிகப்பெரிய உற்சாகத்துடனும் பக்தியுடனும் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாகும். பகவான் கிருஷ்ணர் இந்து மதத்தில் ஒரு பிரியமான நபராக இருக்கிறார். மேலும் அவரது பிறந்த நாள் பல்வேறு விழாக்கள் மற்றும் நிகழ்வுகளுடன் கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி வரலாறு, புராண கதை, கொண்டாட்டங்கள். கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் இவரை கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்களில் அழைக்கிறோம். கண்ணை போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் என்றும் நம்புகிறோம். கிருஷ்ணர் அவதார வரலாறு. மதுரா நகரில் தேவகி வாசுதேவருக்கு எட்டாவது மகனாக கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் பிறந்தது சிறைசாலையில். சிறைச்சாலையில் பிறந்த கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்ப்பு தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டார். தனது தாய்மாமன் கம்சனை கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்தார். பாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தவரும் கண்ணன்தான். தேரோட்டியாக வந்த கண்ணன்தான் பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகிறார். தேரோட்டியாக வந்த கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த அறிவுரைகள்தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதையாக உள்ளது. தன் கடைசி காலத்தில் வேடன் ஒருவன் எய்த அம்பு காலில் தைக்க பூலோகத்தில் கண்ணன் அவதாரத்தை முடித்து மீண்டும் வைகுண்டம் சென்றார் என்று கூறப்படுவது உண்டு. கிருஷ்ணர் வீட்டிற்கு வருகை. கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் பகவான் கிருஷ்ணர் நம் வீட்டிற்கு வந்து அருள் பாலிப்பதே கோகுல அஷ்டமியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கிறோம். வாசலில் தொடங்கி பூஜை அறை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால் பதிக்கிறோம். ஆலிலை கிருஷ்ணன் தனது பிஞ்சு பாதங்களை அடி மேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஐதீகம். கிருஷ்ணர் திருவடி எதற்கு? வீட்டின் நுழைவாயிலில் குழந்தை நடந்து வந்தது போன்ற பாத சுவட்டினை மாவால் பதிய செய்ய வேண்டும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதில் துளசி இருந்தால் இன்னும் சிறப்பு. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவல் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளை வைக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு பூஜையை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் செய்தால் சிறப்பு.
ஒரு இலையை கொடு அல்லது ஒரு பூவை கொடு, இல்லை ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுவேன் என்றார் கீதையில் கண்ணன். ஃப்ரெண்ட்ஸ், நாமும் கிருஷ்ணரை வழிபட்டு அனைத்து சகல நலன்களும் பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.